இறக்கி ஓட்ட ஆரம்பிச்சாச்சு பெரிய வண்டி. பக்கத்தில் பாருங்கள், ரெண்டு பெரிய வண்டியிலே ஒரு பக்கத்து கணியார் ஓட்டார், அது பக்கத்துலேயும் அவர் ஓட்டார். இப்போ நம்மளது மட்டும்தான் இருக்குது. நம்ம வந்து வண்டி எடுத்துன்னு வந்து இப்போ இறக்கியாச்சு. இறக்கி மொதல் துண்டு ஓட்டின்னு இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுங்க. நம்ம யூடியூப் சேனல் இதுமாதிரி தொடர்ந்து வீடியோ வரும். வண்டி ஓட்டுற வீடியோ ஃபுல் வீடியோ போட்டால் ஒரு மாதிரி கடுப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே கிளிப்ஸ் மாதிரி ஆட் பண்ணுறேன், ஓட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. Thank you. இப்போ அது ஓட்டுறதில்ல, அந்த வண்டி தான் இப்போ நம்ம வயலில் ஓட்டின்னு இருக்குது. வயலில் பெரிய வண்டி முதல் சால் வந்து பெரிய வண்டியில் வச்சு ஓட்டலாம்னு சொல்லிட்டு ஓட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அது இதெல்லாம் பக்கத்து கழனி, அவங்களாம் ஓட்டி வண்டி வச்சு இன்றைக்கி தான் நம்மளுக்கு வண்டி வந்தது ஓட்டுறதுக்காண்டி. நாங்கள் ஓட்டிகிட்டு இருக்க வண்டியை அப்படியே ஓட்டிகிட்டே வந்து ஒன்று ஒன்றா இப்போ ரெண்டாவது துண்டு ஓட்டுறாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா ஓட்டிகிட்டே வர வண்டி தான். இப்போ நான் இங்கே தண்ணி எல்லாத்துலேயும் இருக்கான்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். இப்போ காலைல எழுந்து போயிட்டு வண்டியில் வீல்லாம் மாட்டி வண்டி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து தாத்தா வண்டி தான் இப்போ எடுத்துகிட்டு வந்து ஓட்டிகிட்டு இருக்கோம். பாருங்கள், அதை ஓட்டுறாங்களா? அதேமாதிரி பக்கத்து கழனிக்காரன் அவரும் வண்டி ஓட்டுறாரு. அவர் வேறு ஆளை வச்சு ஓட்டுறாரு. சொந்த கழனி இருந்தனால நம்ம தாத்தா வண்டியை வச்சு ஓட்டிகிட்டு இருக்கோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you friends. மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னா முதல் சாலை ரெண்டாவது சாலை ஓட்டியாச்சு. முதல் சால் ஒரு துண்டு ஓட்டிட்டு ரெண்டாவது கழனியில் சால் ஓட்டி இப்போ மூணாவது கழனிக்கு போயாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் பார்த்துட்டே இருங்க. போயிட்டு நான் சாப்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போகிறேன். அதனால் போயிட்டு வந்து தான் வீடியோ கண்டினியூ பண்ணுவேன். Thank you friends. மக்களே, ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா ஓட்டி முடிச்சிட்டாரு. ஓட்டி மாமா ஓட்டிட்டு சாப்பிட்றதுக்காண்டி போயிருக்காரு. பாருங்கள், இதெல்லாம் கொஞ்சம் தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இருந்தாலும் அப்படியே வச்சு ஓட்டியாச்சு. இதில் பாருங்கள், சுத்தமாக தண்ணியே இல்லை. தண்ணி கம்மியாக, ரொம்ப கம்மியாக இருக்குது பாருங்கள். ஆனால் அப்படியே ஓட்டிட்டோம். அந்த மேலே இருக்கிற ஒரு துண்டு, அது கொக்குங்கான் இருக்குல்ல, இதோ இந்த துண்டு, அப்புறம் இது இதோ இருக்கா, இதுக்கு மேலே அதோ அது அங்கே, அப்புறம் டிராக்டர் அங்கே நிற்கிதா அந்த துண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து தான் இப்போ ஓட்டுறது. மழை வேறு செம மழை பெஞ்சிட்டே இருக்குது. இப்போ கூட தூரம் அப்படியே போட்டுனே தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போது வண்டி ஏற்றி இறக்குன தடம் இருக்குல்ல, அதெல்லாம் கட்டுறதுக்காண்டி போயிட்டுருக்கேன். ஒரு ஒரு இடத்துல போனதெல்லாம் மொத்தம் கட்டுறேன். இப்போ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி வச்சுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. Thank you friends. கொக்கு பாருங்கள், மொத்தம் தீனிக்காண்டி வந்து தீனி சாப்பிட்ருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே வீடியோ அப்படியே சும்மா போட்டுன்னு இருந்தால் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் அப்படியே கட் பண்ணிவிட்டு திருப்பியும் நாளைக்கு இதை அப்படியே தண்ணி பாய வச்சு ரெண்டாவது சால் திருப்ப ஆரம்பிச்சிருவோம். அப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். இப்போது கீழே பச்சை பசேல்னு தெரியுது பார்த்தீங்களா? இருங்க, அதை காட்டுறேன். இதோ தெரியுதா? இது வந்து கீழே ஒரு நாற்று விட்டுருக்காங்க நடுவு நடுறதுக்காண்டி.
எப்படியும் ஒரு 4-5 ஏக்கரா நாற்று இருக்கும் இது நடம். அப்படியே கீழே பாருங்கள், கீழே எல்லாருமே வண்டி ஓட்டிட்டாங்க. நிறைய இல்லை இப்போதைக்கு. மாடு மேய்க்கிறதுனா எங்கள் வெளியே எங்கன்னா தான் எடுத்துன்னு போய் மேய்க்கணும் மாடு. நம்மளது மாடு இருக்குது, அம்மா தான் மேய்க்கிறதுக்கு போயிருக்காங்க. இவ்வளோ நாள் இங்கே இருந்தது இங்கே மேய்ச்சிருவோம், ஆனால் இப்போதைக்கு மேய்க்க முடியாது போல், அதனால் கீழே ஓட்டிகிட்டு போயிருக்காங்க. வீடியோ தொடர்ந்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலில் இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க நம்ம யூடியூப் சேனலை. Thank you friends. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த காவா மேலே நின்று இருக்கிற வியூ இது. அப்படியே பாருங்கள், கொக்கு அங்கே உட்காண்ட்ருக்கா. அந்த துண்டு இது எல்லாம் இப்போ ஓட்டுனது தான். ஓட்டிகிட்டு வண்டி எடுத்துகிட்டு போய் அங்கே விட்டுட்டு போயிட்டாரு மாமா. பாருங்கள் எப்படி ஓட்டியிருக்காங்க பாருங்கள். கீழே இறங்கி காட்டுறேன், இறங்க முத முதல்ல இறங்குதா, அவ்வளோதான். இதான் முதல் சால் வந்து இது மணக்கயணின்றதுனால பெரிய வண்டியில் ஓட்டுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரெண்டாவது நம்ம சின்ன வண்டியில் ஓட்டுறது ஈஸியாக ஓட்டிக்கலாம். அதனால் இப்போ நம்ம பெரிய வண்டியில் ஓட்டணும், அதுக்காண்டி தான் இப்போ நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இருங்க. நீங்கள் ஏன்டா இந்த மாதிரி விட்டுருக்குன்னு பார்க்குறீங்களா? இந்த இடத்துல மழை போயிடுச்சு. மழை பெஞ்சு பெஞ்சு தண்ணி போய் போய் மழை போயிடுச்சு. மடை கட்டணும் இந்த இடத்துல. பாருங்க, தண்ணி போகாத மாதிரி கட்டியிருக்கோம். ஆனால் இன்னும் மடை கட்டலை. மடை கட்டணும். மடை கட்டுற வீடியோவும் எடுத்து போடுறேன் பாருங்கள். Thank you friends.